ஜூன் பதினான்கு ஆனி ஒன்று. புனிதன். பண்டை பரம்பொருளே, நீ புனிதன் ஆதலால் அனைத்துக்கும் அனைவர்க்கும் நீ பொது. கலப்பற்றது எதுவோ அது புனிதமானது. தன்மையில் கிட்டத்தட்ட ஒத்திருக்கும் இரண்டு பொருள்கள் ஒன்றோடு ஒன்று கலக்கின்றன. மாசு என்பதும் கலப்பு என்பதும் ஒன்று. தெய்வத்துக்கு ஒப்பான பொருள் ஒன்றுமில்லை. தெய்வம் கலப்பு எடுத்துக் கொள்ளுதலும் இல்லை. அது என்றைக்கும் தன்மயமாய் உள்ளது. ஆகையால் அனைவரும் அதை நாடுகின்றனர். போற்றியென்பார் அமரர், புனிதனடி போற்றி என்பார் அசுரர், புனிதனடி போற்றி என்பார் மனிதர், புனிதனடி போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. திருமந்திரம்.